தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாலேயே வேட்பாளர்களை அறிவிச்சு பிரச்சாரத்தை தொடங்கிடுச்சு நாம் தமிழர் கட்சி. சீர்காழி தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கவிதா வைத்தீஸ்வரன் கோயில் பகுதியில் தன்னோட பிரச்சாரத்தை தொடங்கினாங்க. பேருந்து நிலையத்தில் தொடங்கி தொண்டர்களோடு சேர்ந்து வீடு வீடா போய் துண்டு பிரசுரம் கொடுத்து அவங்க பிரச்சாரம் செஞ்சாங்க. கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்த அப்புறம்தான் எங்களுக்கு எத்தனை சீட்டு கிடைக்கும்னு தெரியும் அப்படின்னு வெளிப்படையா உண்மையை போட்டு உடைச்சாரு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளர் முத்தரசன். எங்களுக்கு எத்தனை சீட்டுன்னு நாங்க கேட்க முடியாது, கொடுக்கறவங்க எவ்வளவு கொடுக்குறாங்களோ அவ்வளவுதான் அப்படிங்கிறத அவ்வளவு நாசுக்காவும் வெளிப்படையாகவும் சொல்ற தைரியம் வேற எந்த தலைவருக்காவது இருக்குமான்னு தெரியல. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில பிரச்சாரம் செய்ய ஸ்டாலின் வர்றதுக்குள்ள கூட்டத்தை கூட்ட திமுக காரங்க பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சமில்ல. காலையில இருந்தே ஆட்களை பிடிச்சிக்கிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டம் மதியம் வரைக்கும் இருக்கணுங்கிறதுக்காக சாப்பாடெல்லாம் தடபுடலா ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் சாப்பாடான்னு கேட்ட போலீஸ்காரங்களுக்கும் சாப்பாடு கொடுத்து குளிர வச்சாங்க உடன்பிறப்புகள். தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி செய்கிற செலவெல்லாம் கணக்கில் வராதுன்னு தெரிஞ்சதால வழியெல்லாம் வாழை மரம், தோரணம், பந்தலுன்னு அமர்க்கலமாக செஞ்சிருந்தாங்க பரமக்குடி உடன்பிறப்புகள். இங்கே தன்னோட ரெண்டாம் கட்ட பிரச்சாரத்தை தொடங்கின ஸ்டாலின் வழக்கம் போல அதிமுக அரசையும் முதலமைச்சர் பழனிசாமியையும் விளாசி தள்ளினாரு. ஸ்டாலினோட விமர்சனத்தை பற்றி கவலைப்படாம சட்டப்பேரவை கூட்ட தொடரில் கவனமா இருந்தாரு முதலமைச்சர் பழனிசாமி.
இருக்கிற வரைக்கும் என்னென்ன அறிவிப்புகள் வெளியிட முடியுமோ அத்தனையும் செஞ்சிடணும் அப்படிங்கிற வேகம் அவரோட பேச்சிலையும் செயல்பாட்டிலையும் தெரிஞ்சது.
உண்மையை முற்றிலும் மறைத்து மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் இன்றைக்கு பத்திரிகை பேட்டியளித்துள்ளார். இதில் வேடிக்கை என்னவென்றால் 19/4/2000 அன்று அமைச்சரவை கூட்டத்தில் பங்கேற்று கருணை மனுக்களை நிராகரித்து அந்த அமைச்சரவையிலே 7 அமைச்சர்கள், அன்றைய இருந்த 7 அமைச்சர்கள் கையெழுத்திட்டிருக்கின்றார்கள். அதுதான் வேதனையான ஒரு சம்பவம். அதாவது திருவாளர்கள் திரு துரைமுருகன் அவர்கள், டாக்டர் கே பொன்முடி அவர்கள், திரு கே நேரு அவர்கள், திரு MRK Panneerselvam, திரு கே பிச்சாண்டி அவர்கள், திரு ஐ பெரியசாமி மற்றும் திரு என் சுரேஜ்ராஜன் ஆகியோர் 2/2/21 என்று மாண்பு எதிர்க்கட்சித் தலைவருடன் வெளியெடுப்பு செய்துள்ளனர். அவை இதையெல்லாம் மக்கள் வெளியிலே இருந்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். யார் உண்மையாக இன்றைக்கு அந்த 7 பேர் விடுதலை செய்ய வேண்டும் என்று எந்த கட்சி விரும்புகின்றது, எந்த அரசு இதற்காக நடவடிக்கை எடுக்கட்டும் என்பது நாட்டு மக்கள் நான் தெளிவுபடுத்தியிருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, இதை வைத்து ஒரு அரசியல் நாடகத்தை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அரங்கேற்றி வருகிறது. திரு கருணாநிதி முதலமைச்சராக இருந்த காலத்திலே அந்த கருணை மனு நிராகரிக்கப்பட்டு விட்டது. அன்றைய தினம் அதை அமுல்படுத்தி இருந்தால் இவரெல்லாம் இன்றைக்கு தூக்கிலிட்டிருப்பார்கள், இறந்திருப்பார்கள், நல்லை தவிர்த்து. இதையெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். எங்களுடைய அரசை பொறுத்த வரைக்கும் உண்மையாக இவர்களுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். மேலும் அமைச்சர் தீர்மானம் நிறைவேற்றிவிட்டது இல்லாமல் மேதகு ஆளுநரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மேற்கான் 7 பேர் விடுதலை பற்றி விரைவில் முடிவெடுக்கும்படி நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். எனவே தெரிவித்து இறுதியாக 29/1/2021 மாண்பு ஆளுநரை சந்தித்து இதே கோரிக்கை வலியுறுத்தியுள்ளேன். எனவே இந்த விவகாரத்தில் மாண்பு ஆளுநர் அவர்கள் விரைவில் நல்ல முடிவெடுப்பார் என நம்புகிறேன், எதிர்பார்க்கின்றேன் என்பதை மாண்பு பேரவைத் வாயிலாக இப்பேரவை உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த 7 பேர் விடுதலைக்காக தாங்கள் போராடுவதைப் போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி வருகின்ற தேர்தலில் அனுதாபத்தை பெறுவதற்காகத்தான் அவர்கள் அந்த நாடகத்தை நடத்துவார் என்பதை தெரிவித்து அமர்கின்றேன்.
துணை முதலமைச்சர் பன்னீர்செல்வமோ தன் பங்குக்கு எவ்வளவு மைலேஜ் எடுக்க முடியுமோ அவ்வளவு மைலேஜ் எடுத்தாரு.
நாகூர் தர்கா குளத்தை சீரமைக்க 4 கோடியே 34 லட்சம் செலவிலான திட்டப்பணிகளை தொடங்கி வச்சு இஸ்லாமிய வாக்குகளுக்கு குறி வச்சாரு எடப்பாடியார். அது நாகூர் பகுதியில் ஓரளவு ஒர்க் அவுட் ஆன மாதிரி கூட தெரிஞ்சது. அதே மாதிரி சிவகங்கை மாவட்டத்தில் 1752 கோடி மதிப்பிலான காவிரி கூட்டு குடிநீர் திட்ட விரிவாக்க பணிகளையும் தொடங்கி வச்சாரு எடப்பாடியார். சிவகங்கை பகுதியில் இதை வச்சு ஓட்டு அறுவடை பண்ணிடலாம் அப்படிங்கிற அதிமுகவோட கணக்குக்கு அந்த பகுதி மக்கள் என்ன மார்க் போடுவாங்கன்னு தெரியல.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அடிக்கல் நட்டும் விழா வந்து காணொலி காட்சியின் மூலமாக திறந்து, இது காணொலி காட்சியின் மூலமாக சென்னையிலிருந்து வந்து அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து வேலைகள் வந்து செய்வதற்கான பணிகள் வந்து மாவட்ட அளவில் தொடங்கப்படும். இதில் 8 பேரூராட்சிகள், 3 நகராட்சிகள், இதுவரை காவேரி குடிநீர் வழங்கப்படாத 2452 குக்கிராமங்களுக்கு 1752 கோடி மதிப்பீட்டில் வந்து இந்த வேலை வந்து நடக்கப் போகிறது. தமிழ்நாடு குடிநீர் வழங்கல் மற்றும் குடிநீர் வழங்கல் வாரியம் மூலமாக வந்து இந்த வேலைகள் நடக்க இருக்கின்றன.
எவ்வளோ காலகட்டத்துக்குள்ள அது நிறைவு பெற எஸ்டிமேட்?
இந்த வேலைகள் வந்து முடிக்கிறதுக்கு வந்து 30 மாதங்கள் வந்து முடிக்கிறதுக்காக வந்து திட்டமிடப்பட்டுள்ளது. ஆனால் அதுக்குள்ளவே வந்து முடிக்கிறதுக்கான திட்டங்கள் இது 4 ஃபேஸஸ் வந்து வேலை வந்து இருக்கிறது. 4 பேக்கேஜஸாக வந்து எல்லாமே சைமல்டேனியஸாக ஆரம்பித்து இன்னும் சீக்கிரமாகவே 2 ஆண்டுகளுக்குள்ளே வேலைகள் முடிக்கிறதுக்கான திட்டம் கூட வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இது சிவகங்கை மாவட்டத்தில் மட்டும்தானா இல்லை?
இது சிவகங்கை மாவட்டத்துக்கு மட்டும்தான் இந்த திட்டம் வந்து தனியாக வந்து இந்த திட்டம் வந்து சிவகங்கை மாவட்டம் முழுசாக வந்து காவேரி குடிநீர் வழங்குறதுக்கான ஒரு திட்டம்.
அதிமுகவில் ஒரு தரப்பு மாஞ்சி மாஞ்சி தேர்தலுக்கு தயாராகிட்டு இருக்கிறப்போ, இன்னொரு தரப்பு சசிகலா வருகையை போஸ்டர் போட்டு வரவேற்பு கொடுத்துக்கிட்டு இருக்கு. திண்டுக்கல் பகுதியில் அதிக போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருந்தது. திண்டுக்கல் சீனிவாசனுக்கு சாதகமா இருக்குமா பாதகமா இருக்குமாங்கிறது போக போக தான் தெரியும். அதிமுக கூட்டணியில இருக்கிற தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் சசிகலா விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருந்தார். எப்படி கேள்வி கேட்டாலும் மழுப்பலா பதில் சொல்லி அப்பா மூப்பனாரை நினைவுபடுத்தினாரு.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எந்த கூட்டணியில் சந்திக்க போறீங்க? எத்தனை தொகுதி கேட்டு பெற திட்டமிட்டுறீங்க?
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து சென்ற நாடாளுமன்ற தேர்தலிலிருந்து அதிமுகவினுடைய முக்கிய கூட்டணி கட்சியாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல் தேர்தல் நெருங்கும் போது கூட்டணியினுடைய முதன்மை கட்சி அதிமுக அதிகாரப்பூர்வமாக கூட்டணியினுடைய பேச்சுவார்த்தையை தொடங்கும் போது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியும் கூட்டணி கட்சிகளும் கூட்டணியினுடைய வெற்றியை உறுதி செய்யும் வகையிலே பேச்சுவார்த்தையை சுமூகமான முறையிலே நடத்தி வெற்றியை உறுதி செய்து கொள்வோம்.
சார், மிகப்பெரிய திடகார்த்தமான ஒரு தகவலை தெரிவிக்கிறீங்க. அதிமுகவோட தான் நாங்கள் தொடர போகிறோம், வருகின்ற தேர்தலும் அவங்களோட தான் சந்திக்க போகிறோம். ஆனால் திடீரென சசிகலா தான் அதிமுகவின் பொதுச் செயலாளர் என சொல்லப்படுகிறது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எப்படி எதிர்கொள்ள திட்டமிடுறீங்க சார்?
அதிகாரப்பூர்வமான தகவல் சம்பந்தமாக கேள்வி கேட்டால் நான் அதிகாரப்பூர்வமாக ஒரு கட்சியினுடைய தலைவர் என்ற முறையிலே பதில் கூறுவேன்.
அவர்கள் ஆனால் அதிமுக கொடிகள் தான் இங்கே சிறையிலிருந்து வெளியே வந்திருக்கார்கள். அதை எப்படி பார்க்குறீங்க
அதிமுக தங்களுடைய கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள்.
சார்? குறிப்பாக நீங்களும் சரி, உங்கள் தந்தையும் சரி, விவசாய குடும்பத்தில் வந்தவர்கள். வேளாண் சட்டத்துக்கு எதிராக தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்படுகிறது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? விவசாயிகள் என்ன மாதிரி வேண்டுகோள் வைக்கிறீங்க?
ஒரு சில ஆயிரம் விவசாயிகள் ஒரு சில மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் டெல்லியிலே ஒன்று கூடி பல கோடி விவசாயிகளுடைய வருங்கால வளர்ச்சியையும் வருமானத்தையும் தடுக்க நினைப்பது மிகுந்த வருத்தத்துக்குரிய செய்தி, மிகுந்த வேதனைக்குரிய செய்தி. தற்போது நடைபெறும் பாராளுமன்றத்தில் கூட எதிர்கட்சிகள் வேளாண் சட்டத்தை பற்றி சரியான முறையிலே விவாதம் செய்யாமல் கூச்சத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருப்பது, வேளாண் சட்டத்தை பற்றி தாங்கள் பேசினால் அதில் தோல்வியடைந்து விடுவார்கள் என்ற பயம்தான் அவர்களுக்கு இருக்கிறது.
குறிப்பாக இப்போ வந்து குறிப்பாக நீங்கள் அதிமுக கூட்டணியில் தான் தொடர்றீங்க. திமுக தலைவர் ஸ்டாலின் வந்து தொடர்ந்து வந்து அதிமுக கூட்டணி விமர்சனம் பண்ணி வர்றாரு. கரப்ஷன் சொல்கிறாரு, கலெக்ஷன் சொல்கிறாரு. இந்த குற்றச்சாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதிமுக கூட்டணி இருக்கும்போது நீங்கள் உங்களுக்கு அந்த குற்றச்சாட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா?
நீங்கள் இல்லாத ஒன்றை கூறுவது எதிர்கட்சியினுடைய தொடர்கதையாகிவிட்டது. தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. அவருடைய நாடகத்தை மக்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தலிலே மக்கள்தான் எஜமானர்கள். அதிமுகவை மீண்டும் வெல்லக்கூடிய சூழலை மக்களே ஏற்படுத்துவார்கள்.